வணக்கம், ஓம் நமோ நாராயணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் பெரிய மலைக்கு பார்த்தீங்கன்னா பிரதான பாதையாக ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிக்கட்டுகள் கொண்ட ஒரு பாதையை வந்து பக்தர்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு அருகிலே பார்த்தீங்கன்னா ரோப் கார் நிலையமாக அமைஞ்சிருக்குங்க. இப்போ நாம் பார்க்கக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா பலருக்கும் தெரியாத சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு மன்னர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கல் பாதையை தாங்க நம்ம பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த பாதையை பற்றி சோளிங்கர்லேயே இருக்கிறவங்களுக்கே வந்து அவ்வளோவா தெரியலங்க. நான் விசாரித்த வரைக்கும் ஒரு சிலருக்கு தாங்க இந்த பாதையை பற்றி ஓரளவுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு. இப்போ வந்து யாரும் இதை நாங்கள் பயன்படுத்துறது இல்லைன்னு அப்படின்னு வந்து நிறைய பேர் சொன்னாங்க. எல்லாருமே அந்த இரண்டு பாதையை தான் பயன்படுத்துகிறாங்க. ஒன்று ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிக்கட்டுகள் கொண்ட பாதையும், இன்னொன்று ரோப்கார் நிலையம் வழியாக தாங்க இப்போ மலைக்கு போகிறாங்க. இந்த கல் பாதையை வந்து பழைய பாதையை யாருமே இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம அதை வந்து கண்டுபிடிச்சி நம்மளால் அந்த மலைக்கு போக முடியுமான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சோளிங்கர்லேருந்து வாலாஜா செல்லும் நெடுஞ்சாலையில் அரசு பணிமனை சோளிங்கர் கவர்மெண்ட் பஸ் டிப்போ அலுவலகம் வழியாக தாங்க நாங்கள் இப்போ அந்த பாதைக்கு வந்து சென்று கொண்டிருந்தோம். அந்த பணிமனையை தாண்டின பிறகு ஒரே ஒரு மக்கள் நடமாட்டத்தை கூட எங்களால் பார்க்க முடியலைங்க. சுத்தமாக ஆள் நடமாட்டமே இல்லை. இப்போது இந்த பாதைக்கு பார்த்தீங்கன்னா பாதைக்கு நேர் பார்த்தீங்கன்னா வீர ஆஞ்சநேயர் கோயிலுங்க. சுமார் பதினைந்துலேருந்து இரண்டு இருபது வருடங்களுக்கு முன்பு சோளிங்கரில் மிகவும் பிரபலமாக இருந்த ஒரு ஆலயம் தாங்க இந்த வீர ஆஞ்சநேயர் கோவில். பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த வீர ஆஞ்சநேயருக்கு சன்னதிக்கு அப்படியே நேர் எதிரில் தாங்க அந்த மன்னர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கல்பாதை அமைஞ்சிருக்குங்க. நான் வந்து ஒரு பதினைந்து பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு சும்மா அப்போது வந்து வந்திருக்கிறாங்க இந்த ஆலயத்துக்கு ஒரே ஒரு முறை. அப்போ நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது வந்து ரொம்ப எளிமையாக சின்னதாக இருந்த ஆலயங்க இது. அப் அப்பயே வந்து இந்த கா எப்போவுமே இங்கே மக்கள் நடமாட்டம் அவ்வளோவா இருக்காதுங்க. அப்போ ரொம்ப பிரபலமாக இருந்துச்சுங்க இந்த ஆலயம். தினந்தோறும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கானோர் வந்து வந்து வழிபட்டு சென்றாங்க. ஆனால் கால மாற்றத்தில் இப்போ வந்து அவ்வளோவா பக்தர்கள் இந்த ஆலயத்துக்கு வர்றதில்லை. பொதுவாக பேச்சில் கூட இந்த ஆலயம் பற்றி சோளிங்கரில் வந்து தகவல் வர்றதில்லை. அவ்வளோ அமைதியாயிடுச்சுங்க. இப்போ நாங்கள் வந்திருந்தும் போது பார்த்தீங்கன்னா தினந்தோறும் இங்கே வந்து வழிபடுறதுக்கான தடம் தெரியுதுங்க. சாமிக்கு பூவெல்லாம் புதுசாக இருக்குது, இடம் சுத்தமாக இருக்குங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒரே ஒரு மனிதரை கூட பார்க்க முடியலங்க. ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலையில தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. யாருமே வரல. கரெக்டாக இவரோட சுவாமி சன்னதிக்கு நேர் பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதுதாங்க சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட கல்பாதைங்க. அந்த இடத்துல வந்து நின்று பார்த்தாலே அந்த கல்பாதை தெரியுதுங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான முட்கள் காணப்படுதுங்க. அதே போன்று நிறைய பாம்புங்களை பார்த்துட்டாங்க நாங்கள் இந்த இடம் வந்துட்டு. அதனால் தயவுசெய்து தனியாகவும் வராதிங்க, பாதுகாப்பு இல்லாமல் யாருமே இந்த ப பகுதிக்கு வராதிங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதாங்க படிக்கட்டு. இந்த பாதையை தேடி தாங்க நம்ம வந்தோம். ஆனால் சுமார் ஒரு இருபது முதல் இருபத்தஞ்சு படிக்கட்டு தாங்க ஓரளவுக்கு ப்ராப்பராக இருந்துச்சு. அதுக்கு மேல்பட்டு படிக்கட்டுங்களே இங்கே ஒழுங்காக இல்லைங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் கோரை அந்த புல்லுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுங்களும் செடி கொடிங்க தாங்க இங்கே இருக்குது. சரி, நம்ம வேறு பக்கமாவது தேடி பார்க்கலாம், வேறு எந்த இடத்துலனாவது படிக்கட்டு மறுபடியும் தொடர முடியுமான்னு தேடி போகிறோங்க. சுமார் ஒரு ஐம்பது அடி நூறு அடிக்கு நாங்கள் நடந்தும் பார்த்துட்டோம். எந்த இடத்துலையுமே எங்களால் பாதையை வந்து மறுபடியும் பார்க்க முடியலைங்க. சரி, வேறு எதனா இங்கே சிற்பங்கள் இருக்குதா, பெரிய மலைக்கு சம்மந்தப்பட்ட சிற்பங்கள், கல்வெட்டுகள், வேறு எதனா சுவாமி சன்னதிகள் வந்து கால மாற்றத்தில் தெரியாமல் போயிருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதை தேடி நானும் என் நண்பரும் ஃபுல்லாக தேடினாங்க அந்த பகுதி. அந்த பகுதியே ரொம்ப ஒரு அமைதியாக இருக்கிறது வந்து எங்களுக்கே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சுங்க. எங்கே பார்த்தாலும் பாம்பு இருக்குது, ஒரே ஒருத்தர் கூட இல்லை. நாங்கள் வந்து நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம். நாங்கள் எடுத்தால் அந்த தண்ணி கேனை வண்டியிலேயே வச்சுட்டு வந்ததுனால எம் அதுவும் நேரம் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு பன்னெண்டு மணி இருக்குங்க இந்த பகுதி நாங்கள் வீடியோ எடுக்கும்போது. ரொம்ப வெயில் அதிகமாக இருந்ததால் எங்களுக்கு தண்ணி தாகம் வேறு ரொம்ப அதிகமாகிடுச்சு. சுற்றி வந்து யாருமே இல்லாத ஒரு விதமான அங்கே ஒரு ஒளி வந்து காதில் விழுந்துக்கினே இருந்துச்சுங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ரொம்ப அமைதியாக இருக்கிறதுனால இல்லை பூச்சிங்களோட அந்த சவுண்டான்னு தெரில. அதுவே எங்களுக்கு ஒரு மிகுந்த ஒரு இறுக்கமான மனநிலைக்கு வந்துட்டோங்க. நாங்கள் ரெண்டே பேருன்றதுனால அது ஒரு ரொம்ப ஒரு அமைதியாக இருந்ததுக்கு பயமாயிடுச்சு. சரி, இது மேல்பட்டு சிற்பங்கள் எதுவும் தேடி எங்கே எதுவும் கிடைக்கலங்க. சரி, படிக்கட்டிய பாதையும் பார்க்கலான்னா மறுபடியும் ஒரு சில இடத்துங்களில் தடம் பார்த்தோங்க. படிக்கட்டு இருந்ததுக்கான தடம் இருந்துச்சுங்க. ஆனால் வந்து அது பார்த்திங்கன்னா தொடர்ந்து இல்லைங்க. இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு இருந்துச்சு. அதுக்கு மேல்பட்டு நாங்கள் அந்த நேர் வழியாக நாங்கள் போகும்போது முழுக்கவே பார்த்திங்கன்னா மரம் செடி கொடி முளைச்சிட்டு வந்து சுத்தமாக வழியே இல்லாமல் இருந்துச்சுங்க. அதுக்கு மேலே ப்ராப்பராக போகிறது எப்படின்றது எங்களுக்கே தெரியலங்க. சரி, என்ன பண்ணுறது, படிக்கட்டும் ஒழுங்காக அமையல, வேறு எதுவும் இங்கே சிற்பங்களும் கல்வெட்டுங்களையும் நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு மறுபடியுமே சுற்றி சுற்றி தாங்க பார்க்க முடிஞ்சிச்சு எங்களால். ஏன்னா அந்த இடம் எப்படி இருக்க பாருங்க, அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு சுச்சுவேஷனுங்க. நிறைய பாம்பு இருக்குங்க.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது மன்னர் காலத்தில் சோளிங்கர் அருள்மிகு யோக நரசிம்ம சுவாமி கோயிலுக்கு செல்லும் பாதையை தேடி நாங்கள் வந்தோம். எங்களால் வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவு தான் அந்த கல்பாதையை வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே எங்களால் அந்த பாதையை கண்டுபிடிக்க முடியல. நீங்களே பார்த்துக்கிறீங்க, ரொம்ப கடினமாக இருக்குது. இதுக்கு மேல்பட்டு இந்த பயணத்தை வந்து நாங்கள் இப்போதைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இதை பற்றி எதுவுமே டீட்டெயில் தெரியாமல் நாங்கள் மேலும் தொடர்றதுக்கு நாங்கள் விருப்பப்படலை. கட்டாயம் இந்த இடம் வந்து பயணிக்கலாமா, இந்த பாதை இருக்குதா, இதுக்கு யாருக்குன்னா பர்மிஷன் வாங்கணுமா அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் கலெக்ட் பண்ணிட்டு கட்டாயம் இன்னொரு முறை இந்த பாதை மலை மலைக்கு போகிற வழி இருக்குதுன்னா நாங்கள் மலை ஏறுறதுக்கு முயற்சி செய்கிறோம். ஓம் நமோ நாராயணா. அந்த நரசிம்ம பெருமாள் தான் எல்லாத்துக்கும் எங்களுக்கு வழி காமிக்கணும். நீங்களே பாருங்கள், ரொம்ப கடினமாக இருக்குது, ஆள் நடமாட்டமே இல்லை, ரொம்ப பயமாக இருக்குது. என்ன தான் பிறந்து வளர்ந்த ஊராக இருந்தாலும் இங்கே ஒரே யாருமே காணோம், வெறும் குரங்கு பாம்பு பறவைங்க தான் இருக்குது, எதுவுமே தெரியல. எங்களுக்கு வழியும் சுத்தமாக கண்டுபிடிக்க முடியல. காலில் ஃபுல்லாக முள்ளு குத்தி ரொம்ப சிரமமாக இருக்குது, எங்களால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. வெயில் வேறு தான் அதிகமாக இருக்கிறதுனால இனிமேல் பட்டு நாங்கள் பயணத்தை தொடரலை. கட்டாயம் இன்னொரு முறை இதை பற்றி உரிய தகவல் வந்து அந்த காலத்து ஆளுங்கிட்ட கேட்டுக்கின்னு ட்ரை பண்ணுறோம். பாய்.
உங்களுக்கு இந்த பாதையை பற்றி எதனா தகவல் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த வீர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து மறுபடியும் வழிபடுங்க. நன்றி. ஓம் நமோ நாராயணா.